அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஐந்தாம் வகுப்பு கணக்கு ப பருவம் ஒன்று இயல் இரண்டு எண்கள் ஒன்று பாடத்திற்கான விடைகள் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து மணிகளை எண்ணி எழுதுன்னு கொடுத்துருக்காங்க. இல்லை ஒரு லைனாக கொடுத்தாங்கன்னா பத்து, தனித்தனியாக கொடுத்தா தனித்தனி மணிகள், அதுக்கடுத்து ஒரு பாக்ஸாக கொடுத்தா அதில் வந்து நூறு மணிகள் அப்படின்னு சொல்லி வச்சு நம்ம எண்ணி எழுதணும். அதுக்கடுத்தபடியாக அந்த எண்ணிற்கேற்ப மணிகளை வந்து நம்ம அந்த படத்தில் வரைய சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நம்ம அந்த எண்ணிற்கேற்ப மணிகளை வந்து வரைய வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுத்து எழுதுக கொடுத்துருக்காங்க. எத்தனை மணிகள்? நாலாயிரம் மணிகள். அடுத்து வந்து அந்த எண் குறிக்கும் ஆணிமணி சட்டம் எது? அதற்கடுத்ததாக என்ன நம்பர் வரும்? ஏழாயிரம். மிகச்சிறிய நான்கு இலக்க எண் எது? அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுக்கு அடுத்து வரும் எண் எதுனா இரண்டாயிரம். அந்த மாதிரி. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா மூணின் இடமதிப்பு, மூணின் மதிப்பு. ஒவ்வொரு நம்பர்லையும் மூணின் இடமதிப்பு என்ன, மூணின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இடமதிப்புங்கிறது இடத்தினுடைய மதிப்பு, மதிப்புங்கிறது இடமதிப்பையும் அந்த எண்ணுடைய மதிப்பு ரெண்டையும் பெருக்கி எழுதணும். சரிங்களா? அடுத்து சரியானதை வண்ணமிடுகன்னு கொடுத்துருக்காங்க. இடமதிப்பு என்ன, எண்ணின் மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. இடமதிப்புனா இடமதிப்பும் எண்ணினுடைய மதிப்புனா அந்த இடமதிப்பு எண்ணையும் பெருக்கி எழுதிடணும். அதற்கு அடுத்தபடியாக அதே கேள்வி தான் இங்கே இருக்குது. அதற்கு அடுத்தபடியாக தேர்ந்து எழுதுக கொடுத்துருக்காங்க. சாரி, கோட்டிடங்கள் கொடுத்துருக்காங்க. மூணு இடமதிப்பு பத்துகள், மிகப்பெரிய மதிப்பு கொண்டது ஒன்று, அடுத்து வந்து ஆயிரங்கள் அப்படிங்கிறதா விடை. அதுக்கடுத்து நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறில் நாலு இடமதிப்பு ஆயிரம், அடுத்து வந்து ஒன்பதின் மதிப்பு ஒன்பதாயிரம், ஐந்தின் மதிப்புகளுக்கு இடையே உள்ள வேறுபாடு ஐயாயிரத்தையும் ஐம்பதையும் கழிச்சோம்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அதுக்கடுத்து எண்களை விரித்து எழுதி எழுத்தால் எழுத வேண்டும். அது நமக்கு தெரியும். நூற்று இருபத்தி ஏழுனா நூறு இருபது ஏழு நூற்று இருபத்தி ஏழு. அதே மாதிரி ஒவ்வொரு எண்ணையும் விரிவாகவும் எழுதணும், எண் பெயரையும் எழுதணும். இருநூற்று ஐம்பதுனா இருநூறு கூட்டல் ஐம்பது எழுதும்போது இருநூற்று ஐம்பது அப்படின்னு சொல்லி எழுதணும். சரிங்களா? அடுத்த பார்த்தோம்னா தேர்ந்தெடுத்து எழுத கொடுத்துருக்காங்க. நானூற்று ஆறு மணிகள் இருக்குது. அடுத்து அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு விரிவாக்க வடிவம் எழுதணும். அதுக்கடுத்து தொள்ளாயிரத்தி ஒன்பதுன்னு எழுதணும். அடுத்து வந்து அறுநூற்றி ஆறுனுடைய திட்ட விழா திட்ட வடிவம் அதே மாதிரி இதில் ஈஸியாக தான் இருக்குது, எளிதாக இருக்குது, நீங்கள் போட்டுடலாம். அடுத்து வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழை எவ்வா எப்படி எழுதணும். அடுத்து வந்து அந்த மணிகள் எத்தனை இருக்குன்னு சொல்லி எண்ணி எழுதணும். ஆணிமணி சட்டம் குறிப்பிடும் எண்ணினுடைய பெயர் என்ன? அடுத்து வந்து ஆறாயிரத்து எழுநூற்று எண்பத்தி எட்டினுடைய எண் உரு என்ன? அடுத்து நூறுகள் இடமதிப்பில் மூணு என்ற இலக்கம் உள்ள இடம்பெறும் எண் எது அப்படின்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐந்து. அடுத்து வந்து அவர் வந்து எழுத்தால் எழுத வேண்டியது ஐயாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு. மேலே நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அதை வந்து எழுத்தால் எழுதணும். அதற்கடுத்தது ஏறு வரிசை இறங்கு வரிசை. நமக்கு தெரியும் ஏறு வரிசைனா சிறிய எண்ணிலிருந்து பெரிய எண்ணிற்கும், இறங்கு வரிசைனா பெரிய எண்ணிலிருந்து சிறிய எண்ணிற்கும் எழுதணும். ஒரு தடவை சிறிய எண்ணிலிருந்து பெரிய எண்ணுக்கு எழுதிட்டீங்கன்னா அதையே திருப்பி பெரிய எண்ணிலிருந்து சிறிய எண்ணுக்கும் எழுதிக்கொள்ளலாம். இப்போ ஏறு வரிசை இறங்கு வரிசை ஏற்கனவே படிச்சிருப்பீங்க நீங்கள். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா எது இப்போ ஏறு வரிசை கேட்குறாங்களா இறங்கு வரிசை கேட்குறாங்களான்னு கண்டுபிடிச்சி எழுதணும். ஏன்னா அந்த குறி போட்டிருக்காங்க இல்லைங்களா, ரைட் சைடில் திருப்பி போட்டிருந்தாங்கன்னா கிரேட்டர் தேன் அது வந்து இறங்கு வரிசையாக இருக்கும். லெஃப்ட் சைடில் போட்டிருந்தாங்கன்னா அது லெஸ் தேன் வந்து அது ஏறு வரிசையாக இருக்கும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி பத்து தொள்ளாயிரத்தி ஒன்று வந்து ஃபஸ்ட் எடுத்தோன்னே இருக்கிறத பெருசு எழுதணும். அதே மாதிரி கீழே இருக்கிறது நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது தான் ஃபஸ்ட் எடுத்தோன்னே எழுதணும். அப்போ ஏறு வரிசையாக இறங்கு வரிசையாக கண்டுபிடிச்சி தான் நம்ம அதற்கு தகுந்தாற்போல் எழுத வேண்டும். அதுக்கடுத்து இங்கே கொடுத்துருக்கிறது என்ன வரிசைன்னு எழுதணும். சிறு சின்ன பெருசுக்கு போயிருக்காங்க இல்லைங்களா, அப்போ ஏறு வரிசை. அடுத்து வந்து ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டு தான் பெருசு. அடுத்தது அப்படியாக ஆயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கும் மூவாயிரத்தி ஐநூறுக்கும் இடைப்பட்ட எண் வந்து ஆயிரத்தி முந்நூற்று பத்து தான், அதுதான் நடுவில் வரும். அதற்கடுத்தபடியாக அந்த எண்ணை கொண்டு பெரிய எண் வந்து பெரிய நம்பருக்கு சின்ன நம்பருக்கு எழுதணும். அடுத்து இறங்கு வரிசை எது கரெக்டாக இருக்கோ அது.